வீட்டில் கஷ்டம், தொடர்ந்து கஷ்டம், எது எடுத்தாலும் கஷ்டம். இந்த கஷ்டம் விலகணும், என்ன பண்ணலாம்? ஏதாவது, அதாவது பணம் தான் கஷ்டம்னு இல்லை, இப்போ உறவுல கஷ்டம் இருக்கலாம், பணத்தில் கஷ்டம் இருக்கலாம், இல்லை வேறு சில விஷயங்களை கஷ்டம் இருக்கலாம், இல்லை சொந்த பந்தங்களில் கஷ்டம் இருக்கலாம், கணவன் மனைவி உறவுக்குள்ள கஷ்டம் இருக்கலாம். அது மாதிரி ஒரு விடிவே தராது, அப்படிலாம் கஷ்டம் இருக்குது. அது எந்த ரகமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, ஒரு புஷ்பம், ஒரு அனுகூலமான புஷ்பம், ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடியது. அது அதிகமாக புழக்கத்தில் இருக்காது. உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். நான் சொல்கிற மாதிரி பண்ணீங்க. இதுலேருந்து எடுத்து உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு பிடித்த சாமியை சொல்லி சொல்லி வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் கஷ்டம், தொடர்ந்து கஷ்டம், எது எடுத்தாலும் கஷ்டம். இந்த கஷ்டம் விலகணும், என்ன பண்ணலாம்? இது பல குடும்பத்தில் உள்ளது தான். அவங்கவுங்க குடும்பத்துக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துடும். ஏதாவது, அதாவது பணம் தான் கஷ்டம்னு இல்லை, இப்போ உறவுல கஷ்டம் இருக்கலாம், பணத்தில் கஷ்டம் இருக்கலாம், இல்லை வேறு சில விஷயங்களை கஷ்டம் இருக்கலாம், இல்லை சொந்த பந்தங்களில் கஷ்டம் இருக்கலாம், கணவன் மனைவி உறவுக்குள்ள கஷ்டம் இருக்கலாம், குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் உண்டான கஷ்டங்கள் இருக்கலாம், வெளியே உத்தியோ உத்தியோகத்தில் ஒரு கஷ்டம் இருக்கலாம். ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கஷ்டம் அது போகவே போகாது. அதாவது இந்த சொல்லுவாங்க ஒரு விஷயம் வந்து, இந்த கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு விடிவு தராத ஒரு விஷயமா இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து மீளவே முடியலப்பா அப்படின்னுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு விடிவே தராது, அப்படிலாம் கஷ்டம் இருக்குது. அது எந்த ரகமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கஷ்டங்களை விலகிறதுக்கு ஆல்ரெடி நிறைய பரிகாரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஒரு இன்னொரு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான். என்ன கொஞ்சம் நீங்கள் மெ மெனக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா, பாரிஜாத புஷ்பம்னு ஒரு பூ இருக்குது. பாரிஜாத பூ அது வந்து கொஞ்சம் முக்கியமான இடங்களில் கிடைக்கும். சொல்லி வச்சா வாங்கி தருவாங்க. இந்த பூ விற்கிறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா பாரிஜாத புஷ்பங்கள் கிடைக்கும். சென்னை மாதிரி நகரங்களில் கொஞ்சம் கிடைக்குது. இப்போ மற்ற இடங்களில் எப்படின்னு நமக்கு தெரியல. நீங்கள் கொஞ்சம் அது கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப நல்லது. பாரிஜாத பூ வந்து அது தேவலோக புஷ்பம்னு பேர், அதுக்கு பேர் தேவலோகத்தில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாரிஜாத பூ இருந்ததுனால் நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு வழியை உருவாக்க முடியும். சரி, எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். நமக்கு வந்து அது பாரிஜாத பூ கொஞ்சம் தேவை. ஒரு ஏழு அகல் நம்ம வீட்டில் இருக்கணும். அகல், அகல்னா இந்த தீபம் விளக்கேற்றுறோம்ல, இந்த கார்த்திகை தீபத்துக்கு அந்த மண் அகல். இது வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு ஏழு அகல் இருக்கணும். ஒம்பது இருந்தால் சிறப்பு, பன்னெண்டு இருந்தால் இன்னும் சிறப்பு. பன்னெண்டு வைக்கலாம், ஒம்பது வைக்கலாம், ஏழு வைக்கலாம். முடியாதவங்க அஞ்சு கூட வச்சுக்கோங்க. ஒரு ஏழாவது குறைஞ்சது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது அந்த ஏழு அகலை தண்ணிக்குள்ளே போட்டு முதல்ல நல்லா ஊற வச்சு தொடச்சி அதுக்கு பூரா சந்தனத்தினாலேயே முக்கி, சந்தனத்தை வைக்கிறது இல்லை, அந்த அகல் பூரா சந்தனமாகவே இருக்கணும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு இந்த வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம் பாருங்கள், அந்த கடலை மாவில் முக்கி எடுப்போமே, அந்த மாதிரி அந்த அகல் வந்து பூராமே அந்த சந்தனமாக இருக்கணும். அது மாதிரி கரைச்சி நல்லா முக்கி எடுத்துங்க. அகல் பூரா நம்ம ஏழோ ஒம்போதோ பன்னெண்டோ எடுத்து அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பொட்டு வச்சு தயாராக வச்சுங்க. ஒரு ஒரு பொட்டு வச்சுட்டு நாட்டு மருந்து கடையில் போனீங்க அப்படின்னா நெல் கிடைக்கும். நெல் எல்லாத்துலேயும் கிடைக்குதுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் நெல், அந்த பச்சை நெல் கிடைக்கும். அதை வாங்கின்னு வந்து இந்த ஒம்போதோ ஒம்பது அகலோ இதை எத்தனை நீங்கள் வச்சிங்களோ அத்தனையில் நெல்லை பரப்பிடுங்க. எல்லாத்துலேயுமே நெல்லை போட்டுட்டு போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு ஒரு பத்து ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. அந்த நெல்லுக்குள்ளே எல்லாம் வச்சுட்டிங்களே, அந்த பாரிஜாத புஷ்பம் இருக்குது பாருங்கள். அந்த புஷ்பத்தை என்ன பண்ணணும்னா அந்த எல்லா அகல்லையும் ஒரு ஒரு புஷ்பத்தை, அது இப்படி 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 இருக்கும் அந்த பூ, நெட்டில் போட்டு பாருங்கள் வரும். ஒன்று ஒன்றுலேயும் அப்படி நட்டு வைங்க, இல்லை படுக்க வைக்கலாம். நட்டு வச்சாலும் ஓகே, அதை நெல்லுக்குள்ளே நட்டுக்கலாம், அப்படியே வைக்கலாம். அது இல்லைனாலும் அப்படியே அது ஒரு ஒரு அகல்லையும் படுக்க வச்சுருங்க. இதை மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கஸ்தூரி மஞ்சத்தூள்னு ஒன்று இருக்கும். அது இப்போ கடைகளில் கிடைக்கும் பாருங்கள், கஸ்தூரி மஞ்சத்தூள். நம்ம சாதா மஞ்சத்தூளும் இருக்குது, இது கஸ்தூரி மஞ்சத்தூள் எடுத்துங்க. இதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்க. இதுலேருந்து எடுத்து உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு பிடித்த சாமியை சொல்லி சொல்லி அந்த கஸ்தூரி மஞ்சத்தூளை எடுத்து ஒரு ஒரு அகல்லையும் கொஞ்சம் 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 அப்படி போட்டுனுவாங்க. இந்த பூ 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 வச்சுருக்கணும் நம்ம தான். அது அகல், அகலில் நெல், நெல்லுக்குள்ளே காசு, அதுக்கு மேலே இந்த பூவை வச்சுருக்குறோம். இந்த பூ தான் பிரதானம். ஏன் அப்படின்னா தேவலோக புஷ்பம் அது அப்படின்னு நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களெல்லாம் சொல்கிறாங்க, வரலாறுகளையும் சொல்கிறது. அந்த தேவலோக புஷ்பம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல தேவதைகள், சுப தேவதைகள் இருக்குங்கிறது ஒரு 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 நம்பிக்கை. அப்போது நம்ம அந்த பூவுக்கே, அதாவது இந்த சாமிக்கு பூஜை பண்ணும்போது நம்ம பூவை போட்டு பூஜை பண்ணுவோம், இந்த பூவுக்கே ஒரு பூஜை. அந்த பூவை உட்கார வைக்கிறதுக்கு தான் இந்த பீடம். எது? இந்த அகல்ல நெல் காசு இதெல்லாம் வச்சு தான் அந்த பூவை வைக்கிறோம். அதுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுறது மஞ்சள் பொடியால் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தினாலையும் பண்ணலாம். குங்குமத்தில் பண்ணாலும் தப்பு இல்லை, மஞ்சள் பொடியில் பண்ணுங்க, சந்தனத்தில் பண்ணலாம். ஆல்ரெடி கிண்ணத்தில் பூரா நம்ம சந்தனத்தில் முக்கி வச்சுருக்கிறோமோ சந்தனம் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அதனால் மஞ்சள் பொடியோ அல்லது வந்து குங்குமமோ எதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்களுடைய தே உங்களை உங்களுக்கு பிடிச்ச சாமி, குல தெய்வமோ இஷ்ட தெய்வங்கள், பிடித்தமான தெய்வங்கள், உங்களுக்கு யாரா எப்படியோ நமக்கு தேவை ஒரு சாமியை பேரை சொல்லி சொல்லி எல்லாத்துலேயும் போட்டே வாங்க. கொஞ்சம் நேரம் ஒரு நூற்றி எட்டு வாட்டி நல்லது. இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுங்க. போட்டுட்டு ஒரு நெய்வேத்தியம் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி ஊதுவத்தி காட்டி நல்லா வாசனை கம கமன்னு வாசனையாக போட்டு ஒரு ஆரத்தி பண்ணி முடிச்சிடுங்க. அவ்வளோதான். இப்போ விட்டுட்டிங்களா, மறுநாள் இதே தான், ஒன்றும் கலைக்காதீங்க. மறுநாள் செய்யுங்க, அடுத்த ஒரு நாள் செய்யுங்க. அதுக்குள்ளே அந்த பூ கொஞ்சம் வாடும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது வாடி போய் அப்படியே என்ன சொல்லுவாங்க, சொங்கி போயிட்டான் அவன் வெயிலில் வந்து அப்படின்னு வாங்க பாரு. அப்படி ஆனாலும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா தேவலோக புஷ்பத்துக்கு எப்படி வந்து நாகலிங்க பூக்கு ஒரு பெரிய மரியாதையோ, அதுக்கப்புறம் வந்து வில்வ இலைக்கு திரும்ப திரும்ப பூஜைகள் செய்யலாம், வில்வ இலை அதுக்கு எந்த அளவுக்கு மரியாதையோ, இன்னும் சில பூக்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சில மரியாதை இந்த இதுக்கு அப்படி உண்டு. ஏன்னா அவ்வளோ வந்து ஒரு யோகமான ஒரு புஷ்பம், ஒரு அனுகூலமான புஷ்பம், ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடியது. அது அதிகமாக புழக்கத்தில் இருக்காது அது, அவ்வளோதான். எப்படி துளசியை கூட நம்ம வந்து ரெண்டாவது ரெண்டாவது பயன்படுத்திக்கலாம், அதே மாதிரி தான் இந்த பூக்கு. வாடினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி ஒரு மூணு நாள் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிங்க. மூணு நாள் கழித்து இந்த பூவெல்லாம் எடுத்து பத்திரமா ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டி எடுத்து வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் ஸ்லாப்பில் போட்டுருங்க. திரும்பியும் அந்த பூ கிடச்சதுன்னா இதே பீடத்தில் வைக்கலாம். திரும்பியும் கிடச்சுன்னா அப்படியே இதை பத்திரமா எடுத்து வச்சுங்க. இது இந்த பீடம்லாம் அப்படியே சாமிக்கிட்டே வச்சுக்கலாம். இது பீடம்னா என்ன, அந்த காசு போட்டு நெல்லை. இது மாதிரி கொஞ்சம் சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் பண்ணுங்க. பண்ணால் நமக்கு நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், உங்களுக்கு சர்வ காரிய, அதாவது அது ஒரு தனி அம்சத்தை கொடுக்கும் உங்களுக்கு. பாரிஜாத பூவுடைய விஷயங்கள் நம்ம செய்தோம்னா நமக்கு அத்தனை யோகத்தையும் கொடுக்கும். கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும். எந்த நேரமும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்களெல்லாம் விலகிறதுக்கு இது செய்து கொடுக்கும். ஒரு எளிமையான பரிகாரம் தான், ஈஸியான பரிகாரமும் கூட. இன்னும் அந்த பூ கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் சொன்னால் கிடைக்கும். இப்போ இங்கெல்லாம் நமக்கு சென்னை வாசிகளுக்கெல்லாம் அது வந்து யார்கிட்டயாவது சொல்லி வச்சோம்னா அவங்க அந்த மார்க்கெட் போகும்போது வாங்கி வந்து கொடுத்துட்றாங்க. சீசன் டைம் போல் இருக்குது. நமக்கு அந்த மாதிரி சீசன் டைமில் பண்ணலாம். இது ஏற்கனவே இது வேறு வேறு பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இது இந்த பூ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேலை செய்யும், செய்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.